உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வானத்துக்கும் பூமிக்கும் என்ன வித்தியாசமோ அந்த வித்தியாசம் இந்த நாள் வரைக்கும் இருக்குது. இது உண்மை. சமாதானத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் உங்க வாழ்க்கையில எந்த விதத்திலையும் சந்தோஷமும் நிம்மதியும் வராது. ஆழ்ந்த அறிவு உங்களுக்குள்ள செயல்படணும். வாழ்க்கையில எது வந்தாலும் ஏற்றுக்கொள், அது வரைக்கும் பொறுமையோடு நம்பிக்கையோடும் இரு. நான் பொறுமையோட நம்பிக்கையோட இருக்கிறேன்னு சொல்லி எதையுமே செய்யாம சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா நம்ம இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்திலையும் இதை விட மோசமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ முடியும். கடவுளோட துணை உங்களுக்கு இருக்கிறதால தான் இந்த பிறவியில இந்த அறிவு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த அறிவு கூட இல்லாமல் எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நீங்க வித்தியாசமானவர்கள், வேறுபட்டவர்களாக இருக்கிறீங்க. ஆனால் வெற்றி பெற முடியாத மனிதர்களாக இருக்கீங்க. அப்போ ஒரு ஒரு பதிவிலையும் வெற்றி பெறுவதற்கு உண்டான முயற்சியும் அதற்கு உண்டான இடமும் கவனத்தையும் நீங்கள் கொடுக்கும்போது தான் உங்களுடைய ஆற்றல் எப்படிப்பட்டதுன்றது உங்களுக்கும் புரியும், மற்றவர்களுக்கும் புரியும். எதையுமே முழு கவனத்தோட செய்யணும், முழுசாக கவனிக்கணும். மனசுல ஒரு வெறுமை இல்லாத ஒரு உற்சாகத்தை நீங்கள் கொண்டு வரணும். சோம்பேறித்தனத்தை தூக்கி எறியுங்க. மற்றவங்க மேலே பழி போடுறதை நிறுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். இந்த பதிவு முழுவதும் உங்களுக்கானது.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு மதியம் கொடுத்த பதிவு எனக்கும் பல நாட்களா இருந்த சந்தேகத்தை சாயப்பா அழகா தெளிவா எந்த அளவுக்கு டீட்டெயில்டா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்க மூலமா கொடுத்திருக்காரு. இது நம்ம அன்பிசாய் குடும்பத்துல எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு. இதை மறக்காம நீங்க இன்னைக்கு ஈவினிங் கொடுக்கக்கூடிய பதிவில் சொல்லணும் எல்லாருக்கும் அப்படின்னாங்க. எதெல்லாம் நம்ம ரொம்ப முக்கியமாக ஒரு பதிவுன்னு நினச்சி நம்ம கொடுக்குறோமோ அந்த பதிவு இங்கே சரியாக போய் சேரல. இது எனக்கே ரொம்ப வினோதமாக இருக்கு. நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும், நாம் எடுக்கிற முயற்சி அது வெற்றியாக மாறணும் அப்படின்ற எண்ணம் இங்க பல பேருக்கு இருக்குதா என்னன்னு தெரியல. அப்போ உங்களுடைய ஆர்வம் இருந்தா மட்டும்தான் இங்க வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியா வாழ முடியும். அது இல்லைன்னா ஒண்ணுமே செய்யவே முடியாது. எதெல்லாம் ஆர்வத்தோட இருக்கோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை மாத்துது. ஆனா இங்க நிறைய பேருக்கு ஆர்வமே இருக்கிறது இல்லை. இதை மட்டும் சொல்லலை, பொதுவா சொல்றேன். வாழணுன்ற ஆர்வமே இங்க பல பேருக்கு அது செத்து போயிடுச்சு. அதாவது நாம மகிழ்ச்சியோட இல்லை அப்படின்னா நம்ம என்னைக்கோ தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னு அர்த்தம். மகிழ்ச்சிய நாம வெறுத்துட்டோம்னு அர்த்தம். மகிழ்ச்சியா இருக்க முடியாத அளவுக்கு நம்ம மனநிலையில ஒரு மோசமான எதிர்வினைகளை தொடர்ந்து ஆற்றிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்த அத்தனை விஷயத்துக்கும் உங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்ல பொறுப்பை வழக்கம் போல இன்னொருத்தவன் மேல ஏறி வச்சுட்டு நமக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி ஓரமா உக்காந்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
உங்களுடைய எண்ணங்கள் அழகானவையா இருந்தா வாழ்க்கையும் அற்புதமாக இருக்கும். உங்க எண்ணங்கள் போலியா இருந்துச்சுன்னா வாழ்க்கையும் போலியா இருக்கும். உங்க எண்ணங்கள் அசுத்தமாக இருந்தா வாழ்க்கையும் அசுத்தமா இருக்கும். உங்க எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள் கொண்டதாக இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாத மனிதர்களாக உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். எது சம்மதம்? இது சம்மதமா இல்லை இதுக்கு சம்பந்தம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம மனசுல சமாதானம் அப்படின்றது இருக்கா? இல்லை. ஆனா என்னமோ ஒண்ணு மனசுல இருக்கு, ஆனா சமாதானம் மட்டும் என் மனசுல இல்லை. சமாதானம் இருந்தா வாழ்க்கை அமைதியா இருக்கும். சமாதானம் இல்லைன்னா வாழ்க்கை என்னைக்கும் கேள்விக்குறியா, தர்க்கம் செய்யக்கூடியவர்களா, வெறுத்து போனவர்களா, வெந்து போனவர்களா, வேதனை அடைபவர்களாக நீங்கள் இருக்க வேண்டிய கட்டாயத்தை நீங்களே ஏற்படுத்திக்கிறீங்க. என் வீடு எரியுதுன்னா என் வீட்டை எரிச்சது யாருன்னா இன்னொருத்தன் இல்லை, நானே என்னுடைய வீட்டை எரிச்சேன். எரிச்சதால அத்தனையும் சாம்பலா போச்சு. அப்ப எரிக்க வச்சது நான் தான். ஏன் நான் எரிக்க வச்சேன் அப்படின்னா, வாழ்க்கையில நாம என்ன செய்யறோமோ அது எனக்கே வந்து சேருது. வாழ்க்கையில நீங்க என்ன மாதிரியான கருத்துக்கள் உடையவர்களா இருக்கீங்களோ அதுதான் நீங்க. பொறுப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கிறவங்களே சமாதானத்தை அடைபவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில போலியான தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிகள் நாம செய்கிறோம். 4 பேர் முன்னாடி எல்லாமே நமக்கு தெரியுதுன்றதை காட்டிக்க, 4 பேர் முன்னாடி வெற்றி அடைந்தவனா காட்டிக்க, 4 பேர் முன்னாடி நான் பெரிய அந்தஸ்தா இருக்கிறவனா காட்டிக்க, இங்க நிறைய முயற்சிகள். அப்போ போலியான ஒரு வாழ்க்கையை தேடும்போது வாழ்க்கை உண்மையா கிடைக்குமா என்ன? வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம், உண்மையான அர்த்தம், உண்மையான நம்பிக்கை, இது நமக்கு கிடைக்காமலே போயிடும். அப்போ கடவுள்கிட்ட என்னதான் நீங்க விரும்பி விரும்பி கேட்டாலும், அவர் கொடுக்கக்கூடியவரா இருந்தாலும் நீங்க பெறக்கூடியவரா இருந்தா மட்டும்தான் இங்க நடக்கும். ஒரு பெரிய IT company ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. மாசத்துக்கு 1,00,000 ரூபாய் சேலரி. அப்போ இங்க யாரு முன்னாடி வராங்களோ அவங்க படிப்பை பத்தி கவலை இல்லை. ஆனா 1,00,000 ரூபாய் சேலரி அப்படின்னா எல்லா மனுஷனும் அந்த ஐடி கம்பெனியில தான் இருப்பான். படித்தவனாகவும் இருப்பான், படிக்காதவனாகவும் இருப்பான். ஏன்னா அதுக்கு உண்டான முன்னுரிமை என்ன சொல்றாங்கன்னா, படிக்கணுன்ற அவசியம் இல்லை, யாரு முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு வேலை. அப்போ அதை பெறுவதற்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது, கரெக்டு தானே? ஆனா இன்னொரு கம்பெனி சொல்லுது, 1,00,000 ரூபாய் வேலை, மாச சம்பளம், ஆனா பட் அதுக்கு தகுந்த மாதிரியான தகுதியானவர்களை தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னா அதில் ஒரு 10 பேரோ 20 பேரோ 100 பேரோ நிற்கிறாங்க. அப்போ அதில் நிறைய ஃபில்டர் பண்ணுறாங்க, 4-5 தேர்வுகளும் வைக்கிறாங்க. அது எல்லாம் முடிச்சு யார் வராங்களோ அவங்களுக்கு தான் 1 lakh salary. So பெறுவதற்கு கூட்டம் அதிகம். அப்போ எல்லாருமே பெற முடியாது. யார் பெறுவதற்கு உண்டான முழு தகுதியும் இருக்குதோ அவங்க மட்டுமே அதை பெறுகிறார்கள். இப்படிதான் நம்ம வாழ்க்கையிலையும் கடவுள் கொடுக்கக்கூடியவர், மனிதன் பெறக்கூடியவன். ஆனா யாரு இதெல்லாம் பெற முடியும் அப்படின்றது தான் இங்க கணக்கு. அந்த கணக்கு தான் இங்க செல்லுபடி ஆகும். அப்போ பெறுவதற்கு நாம தகுதியானவர்களா? அப்போ அதுக்கு தகுதியாகணும்னா உங்களுக்குள்ள சமாதானத்தை ஏற்படுத்திக்கணும். ரெண்டாவது, இத பொறுப்புகள் நானே ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு. மூணாவது, போலியான ஒரு ஐடென்டிட்டியை இறக்கி வைக்கணும். நாலாவது, உண்மை என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில் வெல்லும் அப்படின்ற நம்பிக்கையோட அதை நாம தொடங்கணும். இது எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்குதுன்னா உங்க வாழ்க்கையில 100க்கு 100 நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். இதுல ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா அது எவ்வளவுக்கு எவ்வளோ குறைகள் இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளோ மதிப்பெண்களும் குறைக்கப்படும் அர்த்தம்.
அப்போ இதுதான் நம்ம வாழ்க்கையா? எஸ். அப்ப கடவுள் இதெல்லாம் உட்பட்டு தான் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரா? அதுக்கும் எஸ் தான். அப்ப இந்த தகுதியை வளர்த்துக்கிட்டா என் வாழ்க்கையில் கடவுள் என்னை காப்பாற்றுவாரா? இதுவும் 100க்கு 100 உண்மை. ஸோ எல்லாமே இங்கே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவோ துவண்டு போயிருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு பெறுவதற்கு தகுதியை வளர்த்துக்கோங்க. அது வரைக்கும் பொறுமையோட நம்பிக்கையோட இருங்க. கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? பொறுமையும் நம்பிக்கையும் வை. அப்படின்னா என்ன அர்த்தம்? முயற்சிகள் செய்து கொண்டு இரு, உழைச்சிக்கிட்டே இரு, நல்ல விஷயங்களை எடுத்துக்கோ, அதன் வழியில நட. என்ன வந்தாலும் உன்னுடைய இயல்பை மாத்திக்காத, எது நடந்தாலும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. இதுதான் அந்த வார்த்தைக்கு டெஃபினிஷனே தவிர எதுவுமே செய்யாம இருக்கணும், பொறுமையோடு நம்பிக்கையோடு இருப்ப அப்படின்னா நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இப்படியே தான் இருக்கணும். நமக்கு ஒரு ப்ரமோஷன் தேவைப்படுது ஒன்று ஒரு கட்டத்துக்கும். ஒரு ஒரு கட்டன்றது ஒரு ஒரு ஜென்மா. இன்னைக்கு எத்தனையோ பேரை பார்த்து நம்ம பொறாமைப்படுறோம். நம்மளை விட தகுதி இல்லாதவங்க கூட இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறாங்களேன்னு ஒரு மனுஷனுக்கு பொறாமை இருக்காதா என்ன? டெஃபினட்டாக இருக்கும். இங்கே இல்லாததை பற்றி நான் சொல்லலை, இருக்குது, எல்லாருக்குமே இருக்கும். நானும் இதை தான் செய்கிறேன், அவரும் இதை தான் செய்கிறாரு. ஆனால் அவரை செய்கிறத விட நான் மெனக்கெட்டு செய்கிறேன், ஆனால் எனக்கு கஷ்டங்கள் குறையல. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நாம் ஒரு ஒரு ஜென்மாவிலையும் எடுத்த ஒரு ஒரு பிறவியையும் சரியான முறையில் கடவுளுடைய தொடர்புல வச்சுக்க முடியல நம்ம மனதை. அதனால தான் உங்களுக்கு உழைப்பு அதிகமாக தேவைப்பட்டும் நீங்கள் உங்களால் அவருடைய இடத்துக்கு போக முடியல. இதை பற்றி நான் பதிவில் நிறைய சொல்லியிருக்கேன். உங்கள் கர்மா வேற, அவங்க கர்மா வேற. நீங்கள் வேலை செய்கிற இடமும் உங்கள் வீடும் 1 கிலோமீட்டர், இன்னொருத்தவங்க வேலை செய்கிற இடமும் அவங்க வீடும் 10 கிலோமீட்டர். அப்போ என்னுடைய வீடு தூரமாக இருக்குது, என்னுடைய வீடு கிட்ட இருக்குது, இது வாதத்துக்கே ஏற்றுக்க முடியாது. இப்போ உன்னுடைய கர்மாவுடைய தூரம் ஜாஸ்தி, அவருடைய கர்மாவுடைய தூரம் குறைவு. அதனால அவர் ஹாப்பியாக இருக்காரு. 5 மணிக்கு ஆஃபீஸ் முடியுதுன்னா அவர் 5:30க்கு போயிட்டு 8:30க்கு சாப்பிட்றாரு. ஆனால் 5 மணிக்கு ஆஃபீஸ் முடியுதுன்னா நீங்கள் 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் நீங்கள் கடக்கணும், டிராஃபிக் இருக்குது.
ஏன்னா நீங்கள் இருக்கிற இடம் அப்படி. இதை என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது நாம் அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதா நமக்கு எஸ், அவங்க வீடு கிட்டப்பா, அவர் போயிடுவார். என் வீடு தூரம், இப்போ என் வீட்டுக்கு தானே நான் போகணும். அப்போ அதுக்கு உண்டான நேரம் தானே அது இருக்கும். இது என்னப்பா நீ இப்படி கேட்குற? இது எப்படி நம்ம சொல்கிறோம்? அறிவை வச்சு சொல்கிறோம். அதே போல இங்கேயும் அதே அறிவை பயன்படுத்தணும். எஸ், அவன் கர்மா கம்மி, என்னுடைய கர்மாவோ வானத்துக்கும் பூமிக்கும் இருக்குது. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி தானே ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். இப்படிதான் நம்ம பொறுப்பேற்றுக்கணுன்ற துன்பத்தில். அப்போ இதை குறைக்கணும் இல்லை, குறைக்கணும் இல்லை. அப்போ குறைக்கிறதுக்கு தானே பிறவி. பிறவி எப்போ எதுக்கு எடுத்து வைக்கிறாங்க? இந்த உலகம் கொடுக்கக்கூடிய இன்பத்தில் மூழ்கணும், இந்த உலகம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாய இன்பத்தில் நான் சிக்கிக்கணும். இதற்காகவா? இதற்காகவா இந்த பிறவி? இல்லையே. அப்போ மனுஷனுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், தூரம், அதை குறைக்கணும். அப்போ அன்பேசாயில இருக்கக்கூடிய பதிவு என்ன பண்ணுது? தூரத்தை குறைக்குது. அப்ப தூரத்தை குறைக்க குறைக்க மகிழ்ச்சி பொங்கும் இல்ல? எஸ், மகிழ்ச்சி பொங்கும். அப்போ கடவுள்கிட்ட சேர்ற வரைக்கும் போராடணுமா? அப்படி இல்லை. நீங்க ஒரு அடி எடுத்து வச்சிட்டாவே உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நீங்க காண முடியும். நாம போன வாரம் கூட சொன்னோம், 49வது நாள் நடக்க இருக்கும் அற்புதம், 3 வாக்குறுதி. தெரியுதா? ஃபாலோ பண்றீங்களா? தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும்ல ஆடியோவில், அப்போதான் நீங்க மறக்காம இருப்பீங்கல்ல. இந்நேரம் சீறி பாஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் யாருக்கிட்டையாவது கோவப்பட்டு. அந்த வாக்குறுதியை ஒரு தடவை சொல்லிட்டா மறுபடியும் நான் ஃபோன் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, உங்கள் ஃபோனில் வால்பேப்பராக நீங்கள் வைங்க, அதை அழகாக எழுதி. அப்படி நாமளும் அன்பேசாயிலையும் போஸ்ட்லையும் ஷார்ட்ஸ்லையும் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எதுக்காக? ஏன் கடவுள் இந்த அன்பேசாய் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது, மனுஷனுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய தூரத்தை குறைக்கணும்னு நம்மளை ஊக்கப்படுத்துறாரு. நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணுன்றதை தாண்டி சமாதானத்தோடையும் அமைதியோடையும் நிம்மதியோடையும் ஒழுக்கத்தோடையும் வாழணும்னு விரும்புகிறாரு. இதை எல்லாத்தையும் என் குழந்தைங்க செய்யணும்னு அவர் ஒவ்வொரு நாளும் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் நடக்குது தானே, இதெல்லாம் நடக்கும் தானே.
அப்ப எல்லா விஷயமும் பாதி தெரிஞ்சு வச்சிருக்கோம். இந்த தெரிஞ்சதை வச்சு ஏன் நம்மளால முன்னேற முடியல? ஏன் ஒரு குழப்பம்? ஏன் ஒரு மாற்றம் இப்ப வரைக்கும் வரல? எல்லாத்துக்கும் அடிப்படையாக காரணமாக இருப்பது நம்மளுடைய சோம்பேறித்தனமும் கூட இங்கே வந்து மாட்டிக்கிட்டு இருக்குது. சோம்பேறித்தனமும் மாட்டிக்கிட்டு இருக்குது. ஒரு விதமான டயர்ட். காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா பண்ணுறதுக்கு நிறைய இருக்கு. 1 2 இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏகப்பட்ட விஷயங்கள். அத்தனை விஷயங்களும் உங்களாலேயே உருவாக்கப்பட்டது. அத்தனை பிரச்சனைகளையும் உங்களால் உருவாக்கப்பட்டது. 10 அடியில் இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு 100 அடியாக இருக்குது. இப்போ இந்த 100 அடியை சரி பண்ணாமல் விட்டுட்டோம்னா இன்னும் 1000 அடிக்கு அந்த பிரச்சனை போயிடும். அப்போ இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியை நம்ம என்ன பண்ணிட்டோம்? செல்லாத காசு மாதிரி ஆக்கிட்டோம். செல்லாத காசா ஆக்கிட்டோம். அதனால நாம செல்லாத மனிதர்களா வாழ்ந்துட்டோம். இதுதான் இங்க நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாற்றத்திற்கான முடிவுகளை நம்ம எடுக்கணுமா இல்லையா? ஆனால் எடுக்கணும் அப்படின்னு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறேன். ஆனால் அது எத்தனை பேர் கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்றதான் தெரிய மாட்டேங்குது. ஸோ தொடர்ந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா உங்கள் கிளாரிஃபிகேஷனை கேட்குறீங்க, உங்கள் சந்தேகத்தை கேட்குறீங்க, கேள்விகள் எழுப்புறீங்க. சந்தோஷம், சந்தோஷம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் இந்த விஷயத்தை செஞ்சேன், என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்கு, சாயப்பாவுக்கு நன்றின்ற ஒரு வார்த்தையே கொஞ்ச நாட்களாக காணோம். இதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? கமெண்ட் பண்ணுறீங்களா? அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை இப்போ வரைக்கும் செய்ய மறுக்கிறீங்க. அப்போ ஏன் மறுக்கிறீங்க? என்ன தடையா இருக்குது? அதை வெளிப்படையா நீங்க உணரணும். ஒரு ஒரு விஷயத்தையும் கவனம் முக்கியமா இருக்குது. மூச்சு விடுறத கூட கவனமா இருக்கணும். அதுக்காக கூட பயிற்சி செய்யணும். அதுதான் பிராணாயாமம். என்ன பேரு தான் வேற வேற, ஆனா செயல்கள் எல்லாமே நாம பழக்கப்பட்ட செயல்கள் தான். பழக்கப்பட்ட செயல்களை கவனத்தோட செய்யறது தான் யோகா. பழக்கப்பட்டது தான். மூச்சு விடுறது பழக்கப்பட்டது தான். மூச்சு விடாம யாராவது இருக்க முடியுமா என்ன? ஆனா அது கவனத்தோட செய்து பாரு, கவனத்தோட செஞ்சு பாரு. நான் அமைதியா இருக்கிறன்றதை உணர்ந்து அமைதியா உட்காரு. தியானம் வேற ஒண்ணுமே இல்லைங்க. இல்லை சும்மா அப்படியே ஒரு பேர் வைக்கிறாங்க, அவ்வளவுதான். சக்திவேல்னா அவனும் ஒரு மனுஷன்தான்.
அன்பரசுனா அவனும் ஒரு மனுஷன்தான். எல்லாமே ஒரு மனிதர்கள். மனிதருடைய இயல்பு தான், பெயர் மட்டும்தான் மாறி இருக்கு. ஆனால் எல்லாமே என்ன? மனிதர்கள், எல்லாருமே மக்கள். ஸோ ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடியது தான் எல்லாருக்குமே இருக்கும். ரைட்டா? அடிச்சா வலிக்கும், சந்தோஷம் இருந்தால் சிரிப்போம், துக்கம் வந்தால் அழுவோம். எல்லாமே ஒரே மாதிரி இயல்புகள் தான். ஆனால் பெயர்கள் தான் மாறி இருக்கு. அதே போல தான் இங்கே எல்லாமே நம்ம செய்யக்கூடிய செயலை கொஞ்சம் கவனத்தை வைங்கன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். அப்போது நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கவனத்தை வச்சுட்டா வாழ்ந்துடலாமே. அப்போ பிரச்சனைகளை பார்த்து பயப்படாமல் அந்த பிரச்சனைக்கு உண்டான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை தீர்ந்துட போகுது. எதை நான் அடிக்கடி சொல்கிறது தான், எதை செய்யணுன்றதை முடிவு பண்ணி வாழு, இல்லை எதை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வாழு. அப்போ இதை செய்யணும் அப்படின்னு இன்னைக்கும், இதை செய்யக்கூடாதுன்னு இன்னொரு நாளையும் நீ மாறி மாறி வாழ்ந்தா உன் வாழ்க்கையில் இன்பத்தை விட துன்பம் நிறைந்த பக்கங்களே அதிகமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் உணர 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 தான் வாழ்க்கையில் நிறைய பிடிப்புகள் உங்களுக்குள்ள வரும். இதை உணர ஆரம்பிச்சிட்டா வாழ்க்கைன்றது ஒரு நல்ல புரிதலை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு பெரிய கஷ்டப்பட்டு மெனக்கடணுன்ற அவசியமே இல்லை. ஒரு சின்ன அளவில் நேரத்தை ஒதுக்குனாவே அளவில்லாத சந்தோஷத்தை நாம் பெற முடியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.